வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய டிடெக்டிவ் வேலைய பார்க்க போறோம். ஆனா இது சாதாரண கேஸ் இல்ல, இது ஒரு பிரம்மாண்டமான காஸ்மிக் கேஸ். மனித இனம் ரொம்ப காலமா கேட்டுட்டு இருக்கிற ஒரு கேள்விக்கு பதில கண்டுபிடிக்க போறோம். ரெடியா? எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி இந்த கேள்விதான் இல்லையா? யோசிச்சு பாருங்களேன், இந்த பரந்து விரிஞ்ச பிரபஞ்சத்துல நாம மட்டும்தான் இருக்கோமா, இல்ல நம்மள மாதிரி வேற எங்கேயாச்சும் வேற ஒரு உலகத்துல உயிர் இருக்குமா? இதுதான் நம்ம விசாரணையோட மையம். இப்போ யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் விஞ்ஞானிகள் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட எக்ஸோ பிளானட்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆறாயிரம்! நம்மளோட துப்பறியும் வேலைக்கு இது ஒவ்வொன்னும் ஒரு கிரைம் சீன் மாதிரி. இங்க தான் நாம உயிலோட தடைகளை தேட போறோம். சரி, ஆறாயிரம் உலகங்கள்னு சொல்றோமே, முதல்ல இந்த எக்ஸோ பிளானட்னா என்னன்னு பாத்துடலாம். ரொம்ப சிம்பிள். நம்ம சூரியனை சுத்தி பூமி வர்ற மாதிரி வேற ஒரு நட்சத்திரத்தை சுத்தி வர்ற கிரகங்களுக்கு பேர் தான் எக்ஸோபிளானெட். ஆனா இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. என்ன தெரியுமா? நம்ம கேலக்சில இருக்கிற ஸ்டார்ஸை விட இந்த மாதிரி பிளானட்ஸ் தான் அதிகமாம். பல லைட் இயர்ஸ் தள்ளி கண்ணாமூச்சி ஆடிட்டு இருக்கிற இந்த கிரகங்களை கண்டுபிடிக்கிறது சும்மா இல்ல. அதுக்கு நம்ம டிடெக்டிவ்ஸ்க்கு, அதாவது நம்ம விஞ்ஞானிகளுக்கு சில சூப்பரான கருவிகளும் செம பிரில்லியண்டான ஐடியாக்களும் தேவைப்படுது. அப்ப எப்படித்தான் இதை கண்டுபிடிக்கிறாங்க? அதுக்கு அவங்க ரெண்டு முக்கியமான டெக்னிக்ஸ் யூஸ் பண்றாங்க. ஒன்னு வோபிள் மெத்தட், அதாவது ஆட்ட முறை. இன்னொன்னு டிம்மிங் மெத்தட், அதாவது மங்குதல் முறை. இது ரெண்டு எப்படி வேலை செய்யுதுன்னு இப்ப பார்க்கலாம். முதல்ல வோபிள் மெத்தட். இது ஒரு பரதநாட்டிய டான்ஸ் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ரெண்டு பேர் ஜோடியா ஆடும்போது ஒருத்தர் இன்னொருத்தரோட கைப்பிடிச்சு சுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. தூரத்துல இருந்து பாக்குற நமக்கு அந்த ரெண்டாவது ஆள் தெரியலனாலும் மெயின் டான்சரோட சின்ன ஆட்டத்தை வச்சு கூட யாரோ ஒருத்தர் இழுத்தாடுறாங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? அதே கணக்கு தான் இங்கேயும். அந்த நட்சத்திரத்தோட சின்ன ஆட்டத்தை வச்சு அதை ஒரு கிரகம் சுத்தி வருதுன்னு கண்டுபிடிச்சிடுவாங்க. அடுத்தது டிம்மிங் மெத்தட். இது இன்னும் சிம்பிள். தியேட்டர்ல உங்க ஃபேவரட் சூப்பர் ஸ்டார் படம் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ யாராவது ஸ்கிரீனுக்கு முன்னாடி நடந்து போனா என்ன ஆகும்? ஒரு செகண்ட் லைட் கம்மியாகி ஒரு நிழல் தெரியும் இல்லையா? அதே தான் இங்கேயும் நடக்குது. ஒரு கிரகம் அதோட நட்சத்திரத்துக்கு முன்னாடி போகும்போது அந்த நட்சத்திரத்தோட வெளிச்சம் லேசா குறையும். அந்த சின்ன டிம்மை வச்சு அங்க ஒரு கிரகம் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. சரி, இப்போ நம்ம கிட்ட ஆறாயிரம் சந்தேக நபர்கள் இருக்காங்க. ஒரு நல்ல துப்பறிவாளர் என்ன பண்ணுவார்? எல்லா இடத்துலயும் தேடாம க்ளூஸ் எங்க அதிகமா கிடைக்குமோ அங்க தேடுவார் இல்லையா? விண்வெளியில அப்படிப்பட்ட இடம்தான் இந்த Habitable Zone, அதாவது சரியான மண்டலம். விஞ்ஞானிகள் இத Goldilocks Zoneனு செல்லமா கூப்பிடுவாங்க. ஏன்னா இது மே மாசம் சென்னை மாதிரி சுட்டு எரிக்கிற வெயிலும் இல்ல, டிசம்பர் மாசம் ஊட்டி மாதிரி நடுங்க வைக்கிற குளிரும் இல்ல. மார்கழி மாசத்துல ஒரு இதமான காலை பொழுது மாதிரி உயிர் வாழ்றதுக்கு சரியா இருக்கும். அதாவது தண்ணி திரவ நிலையில இருக்கிறதுக்கு கரெக்டான டெம்பரேச்சர். ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த சரியான தூரம் எல்லா ஸ்டாருக்கும் ஒண்ணு கிடையாது. நம்ம சூரியன் மாதிரி ஒரு பிரகாசமான பெரிய நட்சத்திரத்துக்கு இந்த ஜோன் கொஞ்சம் தள்ளி இருக்கும். அதே ஒரு சின்ன மங்கலான நட்சத்திரம்னா இந்த ஜோன் ரொம்ப கிட்டத்துல இருக்கும். இது நம்ம துப்பறியிற வேலைய இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட் ஆக்குது, ஆனா சுவாரஸ்யமாவும் ஆக்குது இல்லையா?
ஓகே, இப்போ நாம தேடலை இன்னும் சுருக்கிட்டோம். இப்போதான் நம்ம துப்பறியும் கதையோட ரொம்ப ரொம்ப முக்கியமான த்ரில்லிங்கான கட்டத்துக்கு வரோம். அதுதான் உயிரோட கைரேகைகளை தேடுறது. சரி, இந்த உயிரோட தடயங்களை, அதாவது பயோசிக்னேச்சர்ஸை எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு ஒரு மூணு ஸ்டெப் ப்ராசஸ் இருக்கு. ஒரு தடயவியல் நிபுணர் மாதிரி ரொம்ப கவனமா செய்ய வேண்டிய வேலை இது. விஞ்ஞானிகள் அந்த கிரகத்தோட வளிமண்டலத்தை தான் உத்து பார்க்கறாங்க. அங்க ஆக்சிஜன், மீத்தேன் மாதிரி வாயுக்கள் இருக்கான்னு தேடுறாங்க. இது ரொம்ப முக்கியமான க்ளூ. அதை விட முக்கியமா ரெட் எட்ஜ்னு ஒன்னு தேடுறாங்க. அதாவது பூமியில செடி கொடிகள் ஒளிச்சேர்க்கை பண்றதுனால ஒரு குறிப்பிட்ட விதமான ஒளியை பிரதிபலிக்கும். அதே மாதிரி அங்கே இருந்தா அது ஒரு பெரிய ஜாக்பாட்டா இருக்கும்.
ஆனா ருக்கியே, இதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. இப்போ வளிமண்டலத்துல ஆக்சிஜன் இருக்குன்னு வைங்க, உடனே அங்க உயிர் இருக்குன்னு சொல்லிட முடியுமா? முடியாது. ஏன்னா சில சமயம் உயிர் இல்லாத சாதாரண ரசாயன மாற்றங்கள்னால கூட ஆக்சிஜன் உருவாகலாம். அதனால இது ஒரு தப்பான க்ளூவா கூட இருக்கலாம். இதனால தான் இந்த துப்பறியும் வேலை ரொம்ப சவாலானது.
சரி, இவ்ளோ சவால்கள் இருந்தா நம்ம துப்பறியும் வேலை எப்படி முன்னோட்டு போகும்? அங்கதான் டெக்னாலஜி நம்ம உதவிக்கு வருது. இந்த வேட்டையோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் மாதிரி புதுசா வந்திருக்கிற கருவிகள் ஒரு உண்மையான கேம் சேஞ்சர். இது ஒரு சாதாரண துப்பறிவாளருக்கு ஒரு முழு ஃபொரன்சிக் லேப் கிடைச்ச மாதிரி. முன்னாடி எல்லாம் ஏதோ இருக்குன்னு மட்டும்தான் தெரியும். ஆனா இப்போ அந்த வளிமண்டலத்துல என்னென்ன அணுக்கள் இருக்கு, என்னென்ன மூலக்கூறுகள் இருக்குன்னு ஒரு முழு மெனு கார்டே நம்ம கையில கிடைக்குது. கார்னெல் யூனிவர்சிட்டியோட லாரா ஃபிளாக் சொல்ற இந்த வார்த்தைகள் தான் இப்போ இருக்கிற நிலைமையே கரெக்டா சொல்லுது. நாம கத்துக்கிட்டதை எல்லாத்தையும் மாத்தி எழுத வேண்டியிருக்குங்கிறதே ஒரு பெரிய த்ரில் தான். நாம ஒரு புது சகாப்தத்தோட தொடக்கத்துல இருக்கோம். துப்புக்கள் எல்லாம் நட்சத்திரங்களுக்கு இடையில ஒளிஞ்சிட்டு இருக்கு. அந்த நட்சத்திர ஒளியில மறைஞ்சிருக்கிற மெசேஜ நாம படிக்கும்போது நமக்கு என்ன பதில் கிடைக்கும்? ஒருவேளை நம்மள ஆச்சரியப்படுத்துற மாதிரி ஏதாவது இருக்குமா? இந்த கேள்விகளுக்கான பதிலை தேடி தான் இந்த காஸ்மிக் வேட்டை தொடர்ந்துட்டே இருக்கு.